வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, 11th public examination கிடையாது அப்படின்னு தமிழக அரசாங்கம் அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்துருக்கு. இந்த எதிர்ப்புகள் எதிர்கட்சிகள்கிட்ட இருந்து மட்டும் வரல, திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா கிட்ட இருந்தும் இந்த எதிர்ப்பு வந்திருக்கு. விசிகாவுடைய எம்பி ரவிக்குமார் தமிழக அரசாங்கத்துடைய இந்த முடிவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. உடனடியாக மறுபரிசீலனை செய்யணும், 11th public எக்ஸாமினேஷனை ரத்து பண்ணதை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய முக்கிய தலைவர் இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ வந்து வெளிவந்து அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன வீடியோ தெரியுமா? ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனை 9th மற்றும் 10th படிக்கக்கூடிய மாணவர்கள் சரமாரியாக அடிக்கிறானுங்க. சரமாரியாக அடித்து அதை வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கானுங்க. 9th 10th படிக்கக்கூடிய மாணவர்கள் நடந்திருக்கு. ஆவடியில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அரசு பள்ளி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எதை நோக்கி நகர்ந்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. மாணவ சமுதாயம் இப்படி தவறான பாதையை நோக்கி நகர்ந்துக்கு இருக்காங்க. இந்த நேரத்தில் பப்ளிக் எக்ஸாமினேஷன் வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம் அப்படின்னு கவர்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறது மாணவர்களை இன்னும் பிரச்சனைக்கு உள்ளாக்கும். அதனால டெஃபினட்டா இந்த பொது தேர்வெல்லாம் ரத்து அப்படிங்கிற முடிவை தயவு செஞ்சு தமிழக அரசாங்கம் கைவிடணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வைரமுத்து இருக்கார்ல, பகவான் ஸ்ரீராமரை அவதூறாக பேசியிருந்தார். அதாவது கம்பர் தான் ஸ்ரீராமருடைய குற்றத்தை போக்கியவர், ராமனுக்கு நேர்ந்த இழிவை போக்கியவர் கம்பரு. வால்மீகியும் ராமர் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வால்மீகியும் சொன்னாரு, வாலியும் சொன்னாரு, வாரியாரும் சொன்னாரு. யாருமே ஸ்ரீராமனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. மறைந்து நின்று அம்பெய்து வாலியை கொன்றார்ல ராமர், அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா கம்பர் மட்டும்தான் ராமன் செய்த குற்றத்தை போக்குனாரு. எப்படி? சீதையை பிரிந்த காரணத்தால் புத்தி சுவாதீனத்தை ராமர் இழந்துட்டாரு. ஸோ அதனால அப்படி பண்ணிட்டாரு. மறைந்து நின்று அம்பெய்து வாலியை வந்து கொன்றாரு. புத்தி சுவாதீனத்தை இழந்த ஒருவர் செய்யக்கூடிய தவறு குற்றமாகாது அப்படின்னு வைரமுத்து பேசினாரு. ஆக்சுவலா எதுக்காக ராமர் மறைந்து நின்று வாலியை கொன்றாரு? வாலி சிவபெருமான்ட்ட ஒரு வரம் வாங்கியிருந்தாரு. என்ன வரம்? என்னை எதிர்த்து யார் நிற்கிறாங்களோ அவங்கள பாதி பலம் எனக்கு வந்துடணும் அப்படின்னு ஒரு வரம் வாங்கியிருந்தாரு. அதனால வாலி முன்பாக போய் நிற்காம மறைந்து நின்று வாலியை அம்பெய்து கொன்றார். இதுதான் வரலாறு. ஆனா இதுக்கு ஒரு கதை கட்டுறாங்க பாருங்க, திராவிடியன் ஸ்டாக்ஸ் வைரமுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு போயிருக்காங்க பாஜகவினர். இப்ப இந்த சூழல்ல இப்போ வரலட்சுமி விரதம் குறித்து யாரு, karu palaniyappan இருக்காருல்ல, அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு.
வரலட்சுமி விரதம் அப்படின்னா என்ன அப்படின்னு இவர் கேட்ட உடனேயே எதுக்காக வரலட்சுமி விரதம் கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்கிறாரு. கீழே உட்காந்துக்கிட்டு இந்த டைரக்டர் அமீர், அடுத்து நெல்சன் சேவியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, அவரெல்லாம் என்னமோ கமெண்ட் பண்ணி சிரிச்சுட்டு இருக்காங்க. நெல்சன் சேவியர் அப்படிங்கிறவர் கிறிஸ்தவ மதத்தை பிராக்டிஸ் பண்றவர், அமீர் அவர்கள் இஸ்லாம் மதத்தை பிராக்டிஸ் பண்றவர். ஸோ எதுக்காக மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் எள்ளி நகையாடணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. உங்களுக்கு உங்களுடைய ரிலீஜியன் பெருசு, அந்த ரிலீஜியனில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் பெருசு அப்படின்னா எங்களுக்கு வரலட்சுமி விரதம், தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி இதெல்லாம் எங்களுக்கு வந்து பெருசு. வரலட்சுமி விரதம் எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு karu palaniyappan கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு நீங்களே ஏதோ ஒரு கமெண்ட் சொல்லிட்டு ஏன் நீங்களே சிரிச்சுக்கிறீங்க அப்படின்னு அந்த வீடியோவை பார்க்கக்கூடிய பாஜகவினர் கொந்தளிச்சு போய் பதிவுகள் போடுறாங்க. இதுல முக்கியமாக அவர் சொல்றாரு, karu palaniyappan சொல்றாரு என்னன்னா, வரலட்சுமி விரதம் அப்ப ஹஸ்பண்ட் அந்த வீட்டில் கணவன் அதிகாலையிலே எழுந்து காஃபியை போட்டுட்டு வந்து மனைவிக்கு கொடுத்து குடிச்சிட்டு நீ படுமா அப்படின்னு சொல்லிட்டு மீதி எல்லா வேலையும் கணவனே பார்த்தா அது வரலட்சுமி விரதம். அன்னைக்கும் அவங்க தான் சீக்கிரம் எந்திரிக்கணும், ஃபர்ஸ்ட் எந்திரிக்கணும், அவங்க தான் எல்லா வேலையும் பார்க்கணும், அவங்க தான் விரதம் இருக்கணும். ஸோ இது வந்து என்ன வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு karu palaniyappan பேசியிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தான் ஆன்மீக நம்பிக்கை இல்லை இல்லை, நீங்களாம் கடவுள் மறுப்பு கொள்கை பேசுறவங்க, நீங்க எதுக்காக எங்களுடைய விஷயங்கள்ல தலையிடுறீங்க அப்படிங்கிறதான் ஹிந்து மக்களுடைய பாஜகவினருடைய கோபமாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். ஸோ இதெல்லாம் எப்போ இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும். பாஜக 10 வருஷமா ஆட்சியில் இருக்காங்க, மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. பல மாநிலங்களில் பாஜகவுடைய கூட்டணி ஆட்சியில் இருக்கு. தமிழகத்தில் திமுகவுடைய ஆட்சி அப்படிங்கிறதுனால இவங்கெல்லாம் திமுகவுடைய ஆதரவாளர்கள், நெல்சன் சேவியரா இருக்கட்டும், டைரக்டர் அமீரா இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் karu palaniyappan, இவங்கெல்லாம் திமுகவுடைய சப்போர்ட்டர்ஸ். அப்போ திமுக கவர்மெண்ட் இவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படிங்கிறது டவுட் தான். பாஜக தான் பல மாநிலங்களில் ஆட்சியில் இருக்குல்ல. அண்ணாமலை கூட ஒரு யோசனை சொன்னார், என்னன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலத்திலிருந்து இந்த கரு பழனியப்பனுடைய பேச்சுக்கு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணா அந்த மாநில காவல்துறை karu palaniyappan இங்கே வந்து கைது பண்றதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. ஸோ இதெல்லாம் பயன்படுத்தலாம் பாஜகவினர், இதெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. பாஜக நிர்வாகிகள் கவர்மெண்ட் கிட்ட இந்த விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லி ஆக்ஷன் எடுக்க வைங்க அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்தாக இருக்கு. ஹிந்து அமைப்புகளுடைய கருத்தும் அதுவாக தான் இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், விஜயுடைய பொலிட்டிக்கல் டூர் இருக்கு பார்த்தீங்களா. இபிஎஸ் இப்போ பயணம் மேற்கொண்டு இருக்காரு 234 தொகுதிகளுக்கும். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவங்க பயணத்தை அறிவிச்சிருக்காங்க. அன்புமணி அவர்கள் அவர் ஒரு பக்கத்து பயணம் போய்க்கு இருக்காரு. விஜய் ஸோ இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பொலிட்டிக்கல் டூரை வந்து அறிவிக்கிறாங்க. எப்போனா செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து விஜயுடைய பொலிட்டிக்கல் டூர் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு தவெகவை சேர்ந்தவர்கள் ஹிண்ட் கொடுக்குறாங்க. அது ஏன்ப்பா செப்டம்பர் 17 அப்படின்னா, செப்டம்பர் 17 தான் ஈவேரா அவர்களுடைய பர்த்டேவான். ஸோ ஈவேரா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்னையிலிருந்து பொலிட்டிக்கல் டூரை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தவெக ஆலோசனையில் இருப்பதாக செய்திகள் வலம் வருது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இருக்காங்களே, அவங்க இப்போ ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க.
இந்திய விமானங்களுக்கான பாகிஸ்தானுடைய வான்வெளி பாதையை மூடிட்டாங்க. இந்திய விமானங்கள் பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களே. இதனால லாஸ்ட் 2 மந்த்ஸ் எவ்வளோ கோடி தெரியுமா லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாகிஸ்தான் ஒரு ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. 1240 கோடி ரூபாய் லாஸ்ட் 2 மாதங்களில் எங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இப்போ புலம்ப ஆரம்பிச்சிருக்கானுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.